Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் ஒட்டுமொத்த தமிழக அரசியலுக்கும் மிகப்பெரிய ஃபயர் செட் பண்ணி விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்களுக்கு 10th மற்றும் +2 மாணவர்களுக்கு விருது வழங்கும் அந்த விழாவில் vijay அவர்கள் பேசியது மிகப்பெரிய சலசலப்பை அதிர்வலையை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, இதுவரை vijay அவர்கள் எந்த விதமான அரசியல் நிலைப்பாட்டையும் எடுக்காமல் தான் காலம் கடந்து கொண்டிருந்தார். பட் இன்னைக்கு முதல் முறையாக அஃபீஷியலாக ஒரு பொது மேடையில் தன்னுடைய பல அரசியல் நிலைப்பாட்டை vijay அவர்கள் ஓப்பனாகவே பேசியிருக்காருன்னு சொல்கிறத விட ஓப்பனாக கொளுத்தி விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, அவர் டச் பண்ணியிருக்கிற முக்கியமான மேட்டர் இப்போ இந்தியாவே கலக்கி கொண்டிருக்க, இந்தியாவே உலுக்கி கொண்டிருக்கிற நீட் பற்றிய மேட்டர் தான். இந்த மேட்டரை பேச வேணாம் பேச வேணாம் தான் நான் நினச்சேன். பட் இப்போ நான் பேசினேன்னா தப்பாக போயிடும் அப்படின்னு vijay அவர்கள் ஆரம்பித்தது. நீட் பற்றி அவர்கள் சொல்லும்போது என்ன முக்கியமாக என்ன சொன்னார்னா, ஒன்றிய அரசு அப்படின்ற வார்த்தையை தான் ஃபஸ்ட் அவர் பயன்படுத்தினார். அப்போவே தெரிஞ்சிருச்சு நீட் பற்றி இந்த மாதிரி ஒன்று ஸ்டாண்ட் இருந்து vijay அவர்கள் எடுக்க போகிறாருன்றது அப்பயே எல்லாரும் கணிச்சிட்டாங்க. ஸோ ஒன்றிய அரசை பற்றி அதே மாதிரி சொல்லும்போது vijay அவர்கள் நீட்டை நாடு முழுக்க எதிர்க்கணும், நாடு முழுக்க அது இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற வார்த்தையை வந்து பிரயோகப்படுத்தியிருக்காரு. ஸோ நீட்டுக்கு கடுமையான ஆப்போசிட் ஸ்டாண்டை vijay அவர்கள் எடுக்கிறாரு அப்படின்றது இங்கேயே தெளிவாயிடுச்சு. அதை விட முக்கியமாக vijay அவர்கள் ஒன்று சொன்னது என்னென்னா, மாநில பட்டியலிருந்து கல்வி 1975க்கு அப்புறம் பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது தான் இந்த மாதிரியான நிலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மாநில அந்தஸ்து, மாநில உரிமை, மாநில நலன் அப்படின்ற விஷயத்தில் கிட்டத்தட்ட திமுகவுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டாண்டை vijay அவர்கள் எடுக்கிறார் அப்படின்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. முக்கியமான ஒரு சஜஷன் vijay அவர்கள் கூறியிருந்தார். சிறப்பு பொதுப்பட்டியல், அதாவது ஸ்பெஷல் கான்கரண்ட் லிஸ்ட் அப்படின்றத உருவாக்கணும், அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்துறையை வந்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு vijay அவர்கள் சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசியலில் ஏற்கனவே பாஜக மற்றும் திமுக அப்படின்ற இரண்டு தரப்பாக வந்து பிரிஞ்சிருக்கு. ஒன்று, நீ திமுக ஆதரவாரு, இல்லைன்னா திமுகவுக்கு எதிராக இரு அப்படின்ற மாதிரி ஸ்டாண்டு பிரிஞ்சிருக்கும் போது vijay அவர்கள் தன்னுடைய ஸ்டாண்டு பாஜகவுக்கு எதிராக, திமுகவுக்கு ஆதரவாக, திமுக சொல்கிற அதே லைனில் வந்து செல்ல போகிறேன் அப்படின்றது வந்து vijay சொல்லியிருக்காரு. இது நிறைய பேர் வந்து ஒரு பாசிட்டிவாகவும் பார்க்குறாங்க, நெகட்டிவாகவும் பார்க்குறாங்க. பாசிட்டிவாக என்னன்னு வந்து பார்க்குறாங்கன்னா, பாஜகவுக்கு எதிரான அரசியல் அந்த டெம்ப்ளேட்டு தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டாப் கிளாஸ் சக்ஸஸ்ஃபுல்லான டெம்ப்ளேட்டாக இருக்குது. அதே டெம்ப்ளேட்டை vijay அவர்கள் கையில் எடுக்க போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பட் திமுக சரியில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் vijay அவர்கள் தானாக கவர்வார் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் இருக்கிறது. பட் இதுக்கு ஒரு நெகட்டிவ் விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே திமுக இந்த டெம்ப்ளேட்டில் தான் அரசியல் பண்ணின்னு இருக்குது. ஸோ பாஜக பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது, பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கணும்னு நினைக்கும் போது vijay அவர்கள் திமுகவுக்கு ஆதரவான அதே ஒரு டெம்ப்ளேட் எடுத்து பேசும்போது நிச்சயமாக திமுகவுடைய கைகள் ஓங்க போகிறது. ஸோ விஜயும் பார்த்தீங்கன்னா திமுக சொல்கிறது தான் கரெக்டுன்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அது ஆப்வியஸாக திமுகவுக்கு ஆதரவாக முடிய போகுது அப்படின்ற மாதிரி மக்கள் எண்ண ஓட்டத்தில் சேஞ்சஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் முக்கியமாக vijay அவர்கள் சொன்னதுலேயே எதிர்ப்பு கருத்துக்கள் அப்படின்றது நிறைய வந்திருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா vijay அவர்கள் ஸ்டார்டிங்கில் சொல்லும்போது ஏழை எளிய மாணவர்களுக்கு நீட் வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமையை பறிக்கிறது நீட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முற்றிலும் ஒரு ஃபேக்சுவல் எரரான விஷயம் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏழை மாணவர்களை பொறுத்த வரைக்கும் vijay அவர்களுடைய கன்சர்ன் கோச்சிங் சென்டர்ஸை வச்சு தான் சொல்கிறாங்க அப்படின்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அது ஓரளவுக்கு நியாயமானதும் கூட, சரியானதும் கூட.
பட் சமூக நீதி நீட் விஷயத்தில் வந்து எங்கே சூறையாடப்படுகிறது அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி எழுது. காரணம் என்னென்னா, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு அந்தந்த மாநிலங்களில் எப்படி ஃபாலோ பண்ணப்படுதோ அதே மாதிரி தான் நீட் எக்ஸாம்லேயும் ஃபாலோ பண்ணப்படுது. ஸோ அதில் எந்த விதமான சேஞ்சும் இல்லை. அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இத்தனை பர்சன்ட் ரிசர்வேஷன்னா அந்த ரிசர்வேஷனில் எங்கேயுமே கை வைக்கல அப்படின்றதான் உண்மை. ஸோ இங்கே சமூக நீதியை பொறுத்த வரைக்கும் நீட் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அது பணம் இருக்கிறவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கான போராட்டம் அப்படின்றத vijay தெளிவுபடுத்தாமல் ஃபேக்சுவலாக ஒரு எரர் சொல்லிட்டாங்க அப்படின்ற இடத்துலேருந்தே அந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து vijay அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றிய அரசு அப்படின்றத ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்றிய அரசு அப்படின்றது வந்து யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்றத லிட்டரலாக டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறது எந்த தப்பும் கிடையாது. பட் அது எந்த உள்ள அர்த்தத்தில் சொல்கிறாரு அப்படின்றதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம் என்னென்னா, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து கட்சி ஆரம்பித்ததப்ப வந்து நடுவண் அரசு நடுவண் அரசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மத்திய அரசுன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. பட் திமுக இதுக்கு முன்னாடியெல்லாம் மத்திய அரசுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஆட்சிக்கு பிடிச்ச 2021க்கு அப்புறம் தான் திடீர்னு அதை ஒன்றிய அரசு அப்படின்னு மாற்றினாங்க. அது பலவிதமான உள்நோக்கத்தோடு தான் மாற்றப்பட்டது அப்படின்றது தான் மக்களிடையே பொதுவான கருத்தாக இருக்குது. அதே கருத்தை vijay அவர்கள் தெரிவிக்கும் போது அந்த தேசிய எண்ண நீரோட்டத்தில் vijay எந்த நிலைப்பாடு எடுக்கப் போகிறார் அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது இதுவரை சினிமாவிலேருந்து அரசியல் வந்து வெற்றி கொடி நாட்டிய நடிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களாகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், விஜயகாந்த் அவர்களாகட்டும், இல்லை அரசியலுக்கு வந்தால் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர் என்று நினைத்த ரஜினிகாந்த் ஆகட்டும், எல்லாருமே தன்னை முதலில் ஒரு தேசியவாதியாக அடையாளப்படுத்தி கொண்டார்கள். பட் இங்கே ஒன்றிய அரசு அப்படின்னு பேசும்போது தேசிய நிலைப்பாட்டில் vijay எந்த பக்கம் நிற்கப் போகிறார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது. சீமான் அவர்களோடு vijay அவர்கள் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த நேரத்தில் சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் அப்படின்னு பேசும்போது vijay அவர்களும் அந்த கருத்தையே மீண்டும் வலியுறுத்துவாரா அப்படின்றது ஒரு கொஸ்டினாக இருக்குது. பட் இந்திய அரசமைப்பு சாசனத்தின்படி அதை நம்ம உறுதிமொழி ஏற்கணும், அதை மதிக்க வேண்டும் அப்படின்னு vijay அவர்கள் கட்சிக்கு உறுதிமொழி ஏற்க கொடுத்த படிவத்தின்படி இந்திய தேசியத்தையும் vijay அவர்கள் ஆதரிப்பார் அப்படின்னு தான் நம்புகிறோம். பட் இன்னொரு விஷயம் vijay சொன்னது மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. கிட்டத்தட்ட சீமான் மாதிரி நேச்சுரலாக ஒரு பாசிபிளே இல்லாத, சாத்தியமில்லாத ஒரு விஷயத்தை தான் vijay பேசுகிறார் அப்படின்ற மாதிரியும் சில பல எதிர்வினைகள் வருது. காரணம் என்னென்னா, ஸ்பெஷல் கான்கரண்ட் லிஸ்ட்னு வைக்கணும்னு ஒன்று vijay சொல்கிறாரு. மத்திய அரசுக்கும் ஸ்டேட் லிஸ்ட்டுக்கும் சென்ட்ரல் லிஸ்ட்டுக்கும் இல்லாத லிஸ்ட்டு தான் ஸ்பெஷலாக கான்கரண்ட் லிஸ்ட்டு அப்படின்னு வச்சுருக்காங்க. அந்த ஸ்பெஷலான கான்கரண்ட் லிஸ்ட்டில் ஸ்பெஷல் கான்கரண்ட் லிஸ்ட்டுன்னு இன்னும் என்னத்தை ஸ்பெஷலாக பண்ணுறது அப்படின்ற மாதிரி எதுகை மாநிலம் நிறைய பேர் கிண்டலாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ சீமான் வழியில் ஒரு பாசிபிளே இல்லாத சாத்தியமற்ற விஷயங்களை vijay கூறுகிறாரா அப்படின்ற கொஷின் வருது. சாத்தியமில்லாத விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அந்த சஜஷனெல்லாம் நடக்கவே விட மாட்டாங்க அப்படின்னு vijay சொல்கிறது ரொம்ப சேஃப் கேம் ஆடுறாரு அப்படின்ற மாதிரியும் பலவிதமான கமெண்ட் இருக்குது. ஸோ இதுதான் vijay அவர்களுடைய இன்றைய பேச்சினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லலாம்.